தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுடைய ஆணைப்படி சென்னை மாநகர போக்குவரத்து கழகத்தில் மின்சார பேருந்துகள் இயக்குவதற்கு எடுத்திருக்கின்ற நடவடிக்கையின்படி முதல் கட்டமாக வியாசர்பாடியில் பணிமனை மின்சார பேருந்துகளுக்கான பணிமனையாக மாற்றப்பட்டு அங்கே 120 பேருந்துகள் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களால் முதல் முதலில் துவக்கி வைக்கப்பட்டது. அடுத்தது பெரும்பாக்கம் பணிமனை அதே போல மின்சார பேருந்துகளுக்காக மாற்றப்பட்டு மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் அவர்களால் துவக்கி வைக்கப்பட்டது. அதற்கு அடுத்ததாக பூந்தமல்லி அரசு போக்குவரத்து கழக பணிமனை மின்சார பேருந்துகள் இயக்குவதற்கான பணிமனையாக அதற்கான பூர்வாங்க பணிகள் நடைபெற்று வருகிறது. விரைவில் இந்த பணிகள் முடிக்கப்பட்ட பிறகு இங்கிருந்து 130 பேருந்துகள் இயக்கப்பட இருக்கிறது. சென்னை மாநகரத்தினுடைய காசு மாசுபடுவதை தடுக்கின்ற விதத்தில் சுற்றுச்சூழலை பாதுகாக்கின்ற வகையில் உலகளவில் எடுக்கப்பட்டு வருகின்ற நடவடிக்கையில் நம்முடைய தமிழ்நாட்டிலும் அந்த நடவடிக்கையின் அடிப்படையில் உலக வங்கி பரிந்துரையின் அடிப்படையில் இந்த மின்சார பேருந்துகள் நம்முடைய மாண்பு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களால் துவக்கப்பட்டிருக்கிறது. ஏற்கனவே துவக்கப்பட்ட மின்சார பேருந்துகள் பொதுமக்களிடத்தில் மிக சிறப்பான வரவேற்பை பெற்றிருக்கிறது. மக்கள் எளிய முறையில் பயணிப்பதற்கு வசதியாக இருக்கிறது என்பதை அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். எனவே இன்னும் 3 பணிமனைகள் இந்த பணிகள் முதற்கட்ட பணிகளிலே நடைபெற இருக்கின்றன. அதில் விரைவில் பூந்தமல்லி பணிமனை பயன்பாட்டிற்கு வருவதற்கான நடவடிக்கைகளை இன்றைக்கு ஆய்வு செய்தோம். மாநகர போக்குவரத்து கழகத்தின் மேலாண் இயக்குனர் மரியாதைக்குரிய டாக்டர் பிரபுசங்கர் IAS அவர்களும், இணை மேலாண் இயக்குனர் மற்ற போக்குவரத்து கழக அலுவலர்களும், மின்வாரிய அலுவலர்களும், இந்த பேருந்து இயக்க இருக்கின்ற தனியார் நிறுவனம் ஓம் நிறுவனத்தினுடைய அலுவலர்களும் இணைந்து இந்த ஆய்வுப் பணியை மேற்கொண்டோம்.
அது பராமரிக்கிறதுக்கு எதுவும் ட்ரைனிங் தருவீங்களா டிரைவருங்களுக்கு?
சரி, இப்போ
அதே மாதிரி.
ஏற்கனவே அது அந்த டெண்டர் எடுத்திருக்கின்ற ஓம் நிறுவனம் அவர்களே அதற்கான பணியாளர்களை வைத்து இயக்குகிறார்கள். அதற்கான பயிற்சிகளை அவர்கள் அளிக்கிறார்கள்.
மின்சார பேருந்து இப்போ அரசு நடத்துனர்கள், இந்த ஓட்டுநர்கள் இல்லாமல் எல்லாமே ப்ரைவேட்டாக கொடுத்துருக்காங்க. அது அரசு இது பண்ணியிருந்தா நல்லா இருந்திருக்கும்.
அதாவது இது இங்கே மாத்திரமல்ல, உலகளவிலேயே நடைமுறை இது. இந்தியாவிலேயும் பல்வேறு மாநிலங்களில் இந்த நடைமுறை இருக்கிறது. ஒப்பந்த அடிப்படையில் இந்த மின்சார பேருந்துகளை இயக்குவது, நாம் டீசல் பேருந்துகளை வாங்குகின்ற பொழுது இருக்கின்ற அதனுடைய விலையை விட கிட்டத்தட்ட 4 மடங்கு அதிக விலை கொண்டது மின்சார பேருந்து. எனவே அவ்வளவு விலை உயர்ந்த பேருந்துகளை வாங்குகின்ற பொழுது அதை பராமரிப்பதற்கான பணியாளர்கள் நம்மிடத்தில் இல்லை. நம்மிடத்தில் இருப்பவர்கள் டீசல் பேருந்துகளை பராமரிக்கக்கூடியவர்கள். இது மின்சார பேருந்து. இதில் இருக்கின்ற ஒவ்வொரு சின்ன சர்க்கியூட் கூட மிகுந்த விலை மதிப்பு மிக்கது. எனவே அதை பராமரிக்கின்ற பொழுது ஒரு சிறு தவறு இருந்தாலும் பெரிய அளவிலே நஷ்டம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. அதனால்தான் இது ஒப்பந்த அடிப்படையில் இயக்கப்படுகிறது. அதனால் பேருந்தை தயாரிக்கின்ற நிறுவனத்தின் சார்பாகவே அவர்களே இந்த பேருந்துகளை பராமரித்து இயக்குகிறார்கள். எனவே அரசிற்கு இது ஒரு பெரும் சுமையை குறைக்கின்ற நடவடிக்கையாக இருக்கிறது.
வருங்காலத்தில் வேணால் இப்போ அது கவர்மெண்ட்டை மாற்றுறதுக்கான வழி இருக்கு.
எதிர்காலத்தில் இந்த நடவடிக்கை போகிற போது சூழல் கால சூழலுக்கு ஏற்ப அடுத்த கட்ட நடவடிக்கையில் இருக்கும்.
சிஎல்ல வேலை செய்கிறவங்க வந்து இப்போ வந்து பணி நிரந்தரம் எப்பயாவது இருக்குமா? ஸ்டால் வால்ட்டில் இப்போ நிறைய பேர் ஒர்க் பண்ணுறாங்க சிஎல், அவங்களுக்கு பணி நிரந்தரம் எப்படி?
அது ஒரு இடைக்கால ஒரு பணி. அது புதிய பணியாளர்களை பணிக்கு எடுப்புகின்ற வரையில் பேருந்துகளை இயக்காமல் இருக்க முடியாது. ஏன்னா மக்களுக்கு அத்தியாவசியமான போக்குவரத்து சாதனமும் நம்முடைய அரசு போக்குவரத்து கழக பேருந்துகள். அதனால் தான் அவர்களை வந்து சிஎல் அடிப்படையில் எடுத்து இயக்கணும். இப்பொழுது 3200 பேரை பணிக்கெடுப்பதற்கு தமிழ்நாடு முழுவதும் நேர்காணல் முடிவுற்று அவர்களை பணிக்கெடுப்பதற்கான பணிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அந்த முறையில் தான் நாம் பணிக்கெடுக்க முடியும்.
சார், மின்சார பேருந்து வருகையில் டீசல் பேருந்து குறைக்கப்படுமா சார்?
இல்லையே, ஏற்கனவே ஓடிக்கொண்டிருக்கின்ற டீசல் பேருந்துகளும் ஓடுகிறது. அதை விட கூடுதலான இயக்கத்தில் தான் மின்சார பேருந்துகள் எடுத்துக்கொள்ளப்படுகிறது.
சார், இப்போ நம்மள்ட்ட வந்து ஆட்கள் இல்லை, அரசு ஊழியர் இல்லைங்களா சார் இப்போ மின்சார பேருந்து இயக்குறதுக்கு இப்போதைக்கு?
அதாவது அதான் சொன்னேன், அந்த பேருந்துகளை பராமரிப்பதற்கான பணியாளர்கள் வந்து நம்மள்ட்ட இருக்கிறவங்க டீசல் மெக்கானிக். அதனால் அந்த பேருந்துகளை தயாரிக்கின்ற நிறுவனங்கள் மூலமாக பராமரிக்கின்ற பணிகள் நடைமுறைப்படுத்துவதற்கு டெண்டர் விடப்பட்டு அவர்கள் அதை பராமரிக்கிறார்கள்.
அரசு 4.5 வருஷமாக இப்போ ஆட்சி இருக்கு சார். நீங்கள் ஒரு ஆட்சிக்கு வரதுக்கு முன்னாடி ஒரு இந்த போக்குவரத்து துறை சம்மந்தமாக நிறைய வாக்குறுதி கொடுத்துருக்கீங்க. எத்தனை பர்சன்டேஜ் சார் ஃபினிஷ் ஆச்சு?
புதிய பேருந்துகள் வாங்குவதற்கு 11,000 பேருந்து வாங்குவதற்கு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் உத்தரவிட்டார்கள். கிட்டத்தட்ட 5000 பேருந்துகள் இப்போது புதிய பேருந்துகள் பயன்பாட்டிற்கு வந்துவிட்டது. மீத பேருந்துகள் தயாரிப்பு நிறுவனத்திலிருந்து படிப்படியாக வந்து கொண்டிருக்கிறது. நீங்களே பார்த்துருப்பீங்க, ஏற்கனவே ஓடிய பேருந்துகள் எல்லாம் புறநகர் பேருந்துகள் மஞ்சள் நிற பேருந்துகளாக மாற்றப்பட்டிருக்கிறது. நகர் பேருந்துகள் நீல நிற பேருந்துகளாக மாற்றப்பட்டிருக்கிறது. மாநகரத்திலும் அதே போல தாழ்தள பேருந்துகள் புதிதாக நடைமுறைக்கு வந்திருக்கிறது. இப்போது மின்சார பேருந்துகள் வந்திருக்கிறது. எனவே ஒரு மிகப்பெரிய மாற்றம் வந்திருக்கிறது. அதே போல போக்குவரத்து தொழிலாளர்களுக்கு கடந்த ஆட்சி காலத்தில் அவருடைய கோரிக்கைகள் நிறைவேற்றப்படாமல் பேச்சுவார்த்தையே முடிக்கப்படாமல் இருந்தது. அந்த ஊதிய ஒப்பந்த பேச்சுவார்த்தை நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் தளபதி மு க ஸ்டாலின் அவர்கள் ஆட்சிக்கு வந்த பிறகுதான் நிறைவேற்றப்பட்டது. என்ன சொல்லணும்னா, 3 வாரத்தில் முடிய வேண்டிய பேச்சுவார்த்தையை அதிமுக ஆட்சி காலத்தில் 5 ஆண்டுகளும் பேசி முடிக்காமல் இழுத்தடித்து இடைக்கால நிவாரணத்தை அறிவித்துவிட்டு போயிட்டார்கள். அந்த பேச்சுவார்த்தையும் திராவிட முன்னேற்ற கழக அரசு அமைந்துதான் முடிவுற்றது. அதற்கு அடுத்த ஆண்டு பேச்சுவார்த்தைக்கு ஓராண்டு கால இடைவெளியே அந்த பேச்சுவார்த்தையை முடித்திருக்கோம். இதுவரை தமிழக அரசு வரலாற்றில் ஒரு ஆட்சி காலத்தில் 2 ஊதிய ஒப்பந்த பேச்சுவார்த்தைகளை முடித்தது மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் தளபதி மு க ஸ்டாலின் தலைமையிலான ஆட்சிதான். அதிலும் முதல் பேச்சுவார்த்தையில் 5% பதவி உயர்வு, பணி சம்பள உயர்வும், அடுத்த பேச்சுவார்த்தையில் 6% சம்பள உயர்வும் வழங்கப்பட்டு நம்முடைய போக்குவரத்து தொழிலாளர்கள் மனநிறைவோடு பணியாற்றுகின்ற வகையில் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் அந்த நடவடிக்கையை மேற்கொண்டார்.